நாடகத்துக்கு. எல்லாம் அப்படி போய் கும்பலாக நில்லுங்க. ஏன் எடை எடை நிற்கிறீங்க? போங்க வாத்தியாரே உள்ளார சாமி. நான் இப்போ எப்படி இருக்குது அந்த இடமே நேரத்தில்?
வெட்டும் போது வெட்டும் போது.
இந்த
வெட்டு, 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 வெட்டு.
ஐயோ. ஐயோ.
மூஞ்சி காட்டு. ஊட்டு. போட்டாரா?
அப்படி பண்ண.
கூட, அவர்கிட்ட கூட. கட் பண்ணி பத்தி கூட, அண்ணாண்ட சூரா சார் கூட, வாத்தியார் கூட. ராதா.
அப்படியே பாருங்க, அப்படியே.
மோசமான காலம் இல்ல, ஆ? சாமி, 65 வயசு ஆகுது. இன்னைக்கு தானே அதை பார்க்குறேன் கண்கொள்ளா மேல்தான். சும்மா தமாஷ் சொல்றேன். எங்க வீட்டுல சொல்லுவாங்க, இதெல்லாம் பேர். அதை பத்தி நான் கையில ஒரு 500 1000 கொடுத்து அனுப்புவேன்.
வாத்தியார், வாத்தியார் கூட. வா, கிட்ட வா.
கிட்ட.
கிட்ட வா, என்ன பஞ்சாமிர்தமா தராங்க? அட, அப்படியா?
இருங்க, கொஞ்சம்.
தமாஷா சொல்றேன். 65 வயசு ஆகுது. ஆனா எங்க பசங்க என்னன்னு தெரியாது. எங்க பொண்ணுங்களும் தெரியாது. கட்டி கொடுத்த பிறகு பேர பசங்க வந்துடும்ல, தாத்தா இதால எனக்கு பிறந்த நாள் சொல்லி அனுப்புவான். 500, 1000 எனக்கு பிடிக்காத பசங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவான், கொடுத்து அனுப்புவான். ஏன்னா நாளைக்கு கவட்டை ஃபுல்லாக இருந்துருவான்.
சரி, இரு.
அது என்னமோ வெடிக்குது.
ஐயா, உடச்சிடணும் அதை. உடச்சி உள்ளதான் எடுத்துடணும்.
இங்க பாரு, ஊட்டிக்கு.
ஒரு இடுமே இருக்கு, இடுமே இருக்கு, போட்டுட்டாங்க.
பாரு, இந்த பக்கம் பாரு.
அதானே போட்டாங்க.
சேரா போட்டு ஒரு சாயிடு மட்டும் போட்டு.
அப்பா, வாப்பா.
ஊட்டி விட.
இதோ வரேன். இது புடி மாமா.
அவனை கொண்டா.
தம்பி, அது புடிப்பா அதை.
கட் பண்ற போதும் வீடியோ.